இந்த பிக் பாஸ் சீசன் ஃபர்ஸ்ட் டாஸ்க் விடிய விடிய உட்கார்ந்து இந்த டாஸ்கை பண்ணணும் அப்படின்ட்டு பிக் பாஸ் மிட் நைட்ல ஒரு ஆர்டரை போடுறாருங்க. இது பார்த்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் யாருமே சலிக்காம நான் அந்த டாஸ்கை பண்றேன், நானும் வந்து உட்கார்றேன், நானும் விடிய விடிய உட்கார்றேன் அப்படின்ட்டு வந்து உட்கார்ந்துட்டாங்க. அது என்ன டாஸ்க்குன்னு பார்க்கலாம். ஆனா இந்த டாஸ்க் பண்றது மூலம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பெரிய பெரிய குரூப்பிசம், அதுக்கடுத்து முக்கியமா காசிப், அதான் பின்னாடி வந்து புரணி பேசுறது, அதுக்கு ஒரு குரூப்பும் வந்து இணைஞ்சிருச்சு. இதுல இருந்து நல்லா தெரியுது இந்த டாஸ்க் கொடுத்ததே இதனால தானா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அது என்ன டாஸ்க் என்ன ஏதுங்கிறத ஃபுல்லா பாத்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. அதாவது இந்த பிக் பாஸ் தீமே வந்து தண்ணியை வச்சுதான். தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டேங்க்ல வச்சிருந்த தண்ணியை வச்சுதான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணும் அப்படின்றது பிக் பாஸ் வந்து ஆர்டர் போட்டாங்க. அதனால தண்ணி சூப்பர்வைசர், தண்ணி ஹெல்ப்பர் அப்படின்னு ரெண்டு பேரும் நியமிச்சிருக்காங்க. இப்ப இந்த நைட்டு ஆகும்போது அந்த டேங்க்ல சுத்தமா தண்ணி இல்லைங்க. உடனே பிக் பாஸ் இதை வச்சு ஒரு கேம் விளாடலாம் அப்படின்ட்டு அதனால பிக் பாஸ் ஒரு அறிவிப்பு அறிவிக்காரு. என்ன அப்படின்னா தண்ணீர் கண்ணீர் அப்படின்னு தலைப்புல வந்து காலையில விடியதுக்குள்ள நாங்க எப்படினாலும் தண்ணி வந்து விட்டுருவோம், உங்க சாமர்த்தியத்தினால பத்து செகண்டுக்குள்ள அந்த டேங்கை இழுத்துட்டு போய் நீங்க தண்ணியை பிடிச்சுக்கணும், விடிய சூரியன் உதைக்கக்குள்ள கண்டிப்பா நான் தண்ணி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் அறிவிச்சிட்டாரு. இதை கேட்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து அப்பனா நம்ம விடிய விடிய முழிச்சிருந்து இந்த தண்ணி எப்ப வருதோ அப்ப பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல ரொம்ப நேர்மையா இருக்கிறது சபரி. அவரு வந்து என்ன சொல்லிட்டாரு, நீங்களா போய் தூங்குங்க நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அவர் தான் வந்து தண்ணி இன்சார்ஜ் கமருதீன், இவங்க ரெண்டு பேரும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனா வந்து இவங்க ரெண்டு பேரும் தனியா ஸ்கோர் பண்ணிடுவாங்களோ என்னமோ நினைச்சிட்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் அதெல்லாம் விட முடியாது, நாங்க ஷிஃப்ட் வைஸ்ல வந்து தூங்காம உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கடைசியில வந்து சரி எல்லாரும் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியோட தண்ணியை வந்து பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ளுக்கு அவங்கவுங்க டேலண்ட்டை காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுல முக்கியமா வந்து வாட்டர் பாட்டில தலையில வச்சுக்கிட்டு கரகாட்டம் ஆடுறது, அது எப்படி ஆடுறது அப்படின்ட்டு, ஏன்னா ஏற்கனவே கரகாட்டம் கலையரசனும் ரம்யா ஜோவும் ஆடுவாங்களே, அவங்க சொல்லி கொடுத்து கொடுத்தாங்க எப்படி ஆடுறதுன்னு. இன்னொரு பக்கம் வந்து ஃபன் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சபரியும் விக்கல் சுக்கிரமும் இருக்காங்களா, அவங்க ஒரு பக்கம் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நைட்டு பூரா விடிய விடிய எப்படியா தண்ணி வந்துடும் அப்படிங்கிறதுக்கு வந்து பிக் பாஸ் வீடே முழிச்சிருக்கு. நான் மறுபடியும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதனால தான் இந்த வீட்டுக்குள்ள குரூப்பிசம், அதுக்கடுத்து புரணி பேசு, இப்படி பல விஷயங்கள் நைட்டு விடிய விடிய நடந்திருக்குங்க. அப்படி பார்க்கும்போது பிக் பாஸோட கணக்கு சூப்பர் தான் சொல்லலாம். ஏன்னா டெய்லி வந்து எதாவது சாப்பிட்டு நைட்டு போய் தூங்க போயிடுறாங்க, எவனுமே வந்து காசி பேச முடியாங்க. இப்படி வந்து நைட் எல்லாத்தையும் ஒரே இடத்துல உட்கார வச்சோம்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சண்டை இல்லைன்னா காசிப்பு ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அது மாதிரி தான் நடந்துருச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ரெண்டு டீமா பிரிஞ்சு மாத்தி மாத்தி ரெண்டு டீமுமே வந்து புரணி பேசிக்கிறாங்க. ஏன்னா அப்படின்னா அதுக்கு அதுக்கு முன்னாடி தக்காளி தொக்கு அப்படின்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு மேட்டர் நடந்திருக்கு. அதை வச்சே பல குரூப்பிசம் நடந்திருக்குங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா விஜே பார்வு, வாட்டர் மெலனு, அதுக்கப்புறம் கலையரசன், இவங்க மூணு பேரும் ஒரு குரூப்பா சேர்ந்துக்கிட்டு கனி, நந்தினி, ஆதிரை இவங்க மூணு பேர்த்தையும் குறை சொல்றது, பிரவீன் ராஜா குறை சொல்றது, இப்படின்னு பல விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஏன்னா இதை ஃபுல்லா பேசணும்னா இந்த வீடியோ பத்தாது. அடுத்த வீடியோல தனித்தனி டாபிக்காவே வந்து குரூப்பிசம் எப்படி கிரியேட் ஆச்சு பிக் பாஸ். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு போச்சு, நீங்க டாஸ்க் வைக்க போறதுல இருக்கிற கண்டஸ்டன்ஸை வச்சு ஏதாவது ஒண்ணு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணலாம்னு பாக்குறீங்க. அப்படி கிரியேட் ஆனா நல்லதுதான். ஆனா உள்ளுக்கு பல விஷயங்கள் மொக்கத்தனமா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஓவரா பேசுற மாதிரி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து இன்னும் என்ன சுவாரஸ்யமான விஷயம்லாம் மிட் நைட்ல நடந்ததுங்கிறத பார்க்கலாம்.